வணக்கம் நண்பர்களே, PRS ஆண்டாள் ஆன்டிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன கலைப்பொருள் பார்க்க போகிறோன்னா வெத்தலைப்பட்டி. இந்த வெத்தலைப்பட்டி பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் வந்து தாத்தா பாட்டி வந்து வெத்தலை போடுறதுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எங்ககிட்ட வந்து சேனலில் 3 பெட்டி வந்து அவைலபிளாக இருக்குது சேல்ஸ்க்கு. நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வெத்தலை பெட்டி பார்த்திங்கன்னா பித்தளையினால் செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றும் வந்து நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த வெத்தலை பெட்டி வந்து வேணும்னா எங்களோட யூடியூப் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு எங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட நம்பரை வந்து கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து உங்களுக்கு வேணும்னா கால் பண்ணி ப்ரைஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக அதில் பேசிக்கலாம். மேலும் எங்கள் யூடியூப் சேனலில் வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.